கோடிக்கணக்கான ஏக்கரை உங்க தாத்தா கவர்மெண்ட் கொடுத்துட்டாரு. பாவம், நீ அதெல்லாம் விட்டுட்டு 8 நாவுக்கு 4 நாவுக்கு லாரி தொடச்சிட்டு இருக்கிற.
நிதி உரிமையை கேட்டு இன்றைக்கு ஆர்ப்பாட்டத்தை துவங்கி இருக்கின்றோம்.
நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
நான் சர்ச்சில் வளர்ந்தேன்.
உதயநிதி ஸ்டாலினுக்கு நான் சொல்றேன், நீ சரியான ஆளா இருந்தா.
சிங்கம் களை இறங்கிருச்சு.
சிங்கமா எங்க?
உதயநிதி ஸ்டாலினுக்கு நான் சொல்றேன், நீ சரியான ஆளா இருந்தா.
இந்த பர்ஸ் எடுத்து டேபிள்ல வைப்பேன், நீ லபக்குன்னு இந்த பர்ஸ் எடுத்துட்டு ஓடிரு. உன்னை விரட்டி பிடிக்கிற மாதிரி நானும் ஓடியாடுவேன், ரெண்டு பேரும் தப்பிச்சிருவோம். டெய்லி இதே மாதிரி ஒரு ஹோட்டல்ல கரெக்ட் பண்ணி சாப்பிடுவோம்.
தெய்வமே, என் வாழ்க்கையில உங்களை நான் மறக்கவே மாட்டேன்.
என்னடா
உங்களை கோ பேக் மோடின்னு சொல்லி துரத்தி அடிச்சாங்க.
அப்படின்னா செட்டோட நாட்டிருங்கடா.
சரிண்ணே, மேல கட்டிருக்காங்க.
அட அது கொக்கி தான்டா, கலட்டிடுறா. இங்க வா.
வாயிலிருந்து கெட் அவுட் மோடி நீ சொல்லி பார்.
அங்கிட்டு போய் விளையாடுங்கப்பா.
இந்த முறை கோ பேக் மோடி கிடையாது, இந்த முறை கெட் அவுட் மோடி என்று சொல்லி உங்களை துரத்துவார்கள்.
நீயா?
என்ன அப்பான்னு அழைக்கிறத கேட்கிறப்பவே
அப்பனா இவனா?
ரொம்ப ஆனந்தமா இருக்கு. இந்த அப்பா என்ற
உன்கிட்ட ஒரு மேட்ரு பேசணுமா? என்ன மேட்ரு? உங்க அக்கா ஐயர் கூட அனுப்பிட்டு நீ பேக்கரி வாங்கிருக்கியா?
இல்ல, எங்க அப்பா முதலமைச்சர், எங்க தாத்தா 5 முறை முதலமைச்சர், நீ சொல்லி பாடுறா பாக்கலாம்.
பொறுமை பொறுமை சாமி, பொறுமை பொறுமை சாமி.
பிரதமரோட நட்புறவுல இருப்பீங்களா? ஆட்சி ரீதியா
இப்போ நட்புறவோட தான் இருக்கிறேன்.
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? எச்ச.
போனா பேசுறேன், போன் அடிக்கடி அவரும் என்கிட்ட பேசுறாரு, நானும் பேசுறேன்.
டேய், நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லாவே இருக்க மாட்டடா.
மோடி அவர்கள் வந்து 2018 வரும்போது திருட்டுத்தனமா வந்துட்டு செவுருலாம் உடச்சிட்டு கடிச்சு போனாரு. மக்கள்லாம் சந்திக்க வாய்ப்பு இல்லாம
முயற்சி எடுக்கல. அது சரி, நாங்க விக்கிறோம், அதையாவது வாங்கி சாப்பிடுறீல, அது எங்களுக்கு லாபம் தானே. என்ன தமாஷா பேசுறாரு மாதிரி.
இட்லியாடா கேக்குற, இட்லி பாடுவா. டேய்,
உன் வீட்டுக்கு வெளியே வந்து பால்டாயில் பாபு நான் போஸ்ட் ஒட்டிட்டோம்.
நம்ம தலைவரா? தலைவரா?
ஐயோ, இது மேட்ரே வேறம்மா.
சாந்தி, உன்னை உயிருக்கு உயிராக காதலிச்சேன். கேவலம் சாதிங்கிற கொடுமை நம்ம காதல பிரிச்சிருச்சு. அடுத்த ஜென்மம்னு ஒண்ணு இருந்தா அதுல சந்திப்போம். இன்னைக்கு ஒரு கல்யாணம், அதை பார்க்க நான் உசுரோட இருக்க மாட்டேன் சாந்தி.
வர சொல்லுங்க.
அதான் எல்லாமே போயாச்சு, இனிமே என்ன இருக்கு போறதுக்கு?
வால் பஸ் ஓட்டுறதுலாம் ஒரு பெரிய வர சொல்லுங்க, வீட்டுக்குள்ள தான் இருப்பேன்.
அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட? தம்பி, என்ன பண்ற?
சமையல் முடிஞ்சா சாப்பிட்டு போலான்னு காத்துட்டு இருக்கனே.
சமையல் கொஞ்சம் லேட் ஆகுமா? அது வரைக்கும் கொஞ்சம் மாமா சாப்பிட்டு.
முடிஞ்சா அண்ணா சாலை பக்கம் வர சொல்லுங்க, தைரியம் தான்.
கட்சி கடந்து உங்க மேல ஒரு அன்பு இருக்கும் அவருக்கு.
ஃபோன் பண்ணா ஃபர்ஸ்ட் அம்மா எப்படி இருக்காங்கன்னு தான் கேட்பாரு.
ஓ ஓ,
என் மதரை பத்தி கேட்பாரு. அந்த அளவுக்கு நட்பு வரும்.
இந்த பிழைப்பு பிழைக்கிறதுக்கு நீங்க ரெண்டு பேரும் என் கூட சேர்ந்து பிச்சை எடுக்கலாம்.
ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிட்டு படுற பாடு. சரி சரி சரி, என்ன?